Welcome to Lalitha's Kitchen Cooktop. இப்போ பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட் ரெசிபி, சக்கரவள்ளி கிழங்கு அல்வா. இது மகா சிவராத்திரிக்கு பண்ணுவாங்க. நான் எப்படி பண்ணினேங்கிறது வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதுக்கு சக்கரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஸ்டீம் பண்ணி நான் வேக வச்சுக்க போகிறேன். நல்ல கிழங்காக பார்த்து வாங்கிக்கிறது நல்லது. இப்போ இதை வந்து வேக வச்சுக்கலாம். நான் ஸ்டீம் பண்ணிக்கிறேன், அப்படி தண்ணியில் வேக வைக்கலாம். ஆறினதுக்கப்புறம் அதை உரித்து நல்லா நான் மிக்சரில் போட்டு அரைச்சிக்குவேன். அல்வாங்கிறதுனால நல்லா நைஸாக ஸ்மாஷ் பண்ணணும், கையில் பண்ணால் அவ்வளோ வராது. அதனால் மிக்சரில் அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இதை எடுத்து வச்சுக்கலாம். இது சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறேன், அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த சிவராத்திரிக்கு வந்து பாயசம் பண்ணணும்னு நினச்சேன். சரி அல்வா பண்ணிடலான்ட்டு பண்ணினது. இதை மிக்சரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டேன் நான். அப்போ தான் அல்வாக்கு சரியாக இருக்கும். இந்த கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். பாகுபதம் எடுக்கல, வெறும் கரைச்சிக்கிறேன் நான். கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கிறேன். கொஞ்சம் கல் மண் எதனாவது இருக்கும், அதனால் அதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்திருக்கு. போதும், இதை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வடிகட்டிட்டு அந்த இதுவாக கிழங்கோடு சேர்த்து கொதிக்க விடணும். இப்போ ஒரு அடிகனமான கடாய் எடுத்துகிட்டு இருக்கேன். இதில் நெய் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் விட்டுக்கலாம். இதில் அரைச்சி வச்சுருக்க சக்கரவள்ளி கிழங்கை சேர்த்து கொஞ்ச நேரம் எண்ணெயில் வதக்கலாம். வெல்லம் எடுத்துருக்க கப்லேயே அதையும் மெஷர் பண்ணியிருக்கேன், கிழங்கையும். நல்லா அந்த ஃபுல் கப்பு எடுத்திருக்கேன் நான். கிழங்கு அரைச்சது அவ்வளோ வந்திருக்கு. அதே கப்பில் தான் நான் வெல்லம் சேர்க்குறேன். நெய்யில் கொஞ்ச நேரம் வதக்கிடலாம்.
நல்லா வாயில் வச்சுங்க அப்படியே கரைஞ்சிரும், நல்லாயிருக்கும். எல்லோரும் பண்ணுறது தான். மகா சிவராத்திரிக்கு கிழங்கு வச்சு பூஜை பண்ணுவாங்க. விரதம் இருக்கவங்க அதை மட்டும் சாப்பிட்டுக்கலாம், அதுக்காக செய்கிறதும் கூட. சில பேர் வந்து 4 கால பூஜைக்கும் விரதம் இருந்து அங்கே செய்கிற பிரசாதத்தை மட்டும் சாப்பிடுவாங்க. அப்படி செய்யக்கூடியது தான் அந்த சக்கரவள்ளி கிழங்கும் அல்வா இல்லை பாயாசமும் செய்யலாம். அது வந்து எண்ணெயில் வதக்கிட்டுருக்கேன் கிழங்கு. இப்போது வெல்லம் கரைச்சி வச்சதை இதில் சேர்த்துக்கிறேன். வடிகட்டிட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கொதிச்சு வர்றது வெல்லம். நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கலாம், அடி பிடிக்கக்கூடாது. அதுக்கு தான் அடிகனமான கடாயாக இருந்தால் அடி பிடிக்காது, கலந்து விட்டுட்டே இருக்கலாம். நடு நடுவில் நெய் வந்து நான் அரை கப்பு நெய் இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். நடு நடுவில் நெய்யை விட்டு விட்டு கலர கலர அது நல்லா உருண்டு திரண்டு வரும். பாருங்கள், நல்லா கெட்டியாயிட்டு வருது அல்வா பதத்துக்கு. நான் இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுக்கிறேன். பாருங்கள், ஒட்டாமல் தனியாக வருது பாருங்கள் கடாயிலேருந்து நெய் விட விட. நல்லா தள தள தளன்னு இருக்குது பாருங்கள். அல்வா பதத்தை வந்துருச்சு. நல்லா கொஞ்ச நேரம் அந்த ஸ்லோ ஃப்ளேமில் அப்படியே கடாயில் வந்து கலந்து விடலாம். நெய் நல்லா சாப்பிடுவீங்கன்னா நல்லா விட்டு கூட கலரலாம். நான் இதில் வந்து கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் கொஞ்சம் சுவாமிக்குங்கிறதுனால பச்சை கற்பூரம் சேர்த்துருக்கேன். அது உங்கள் இஷ்டம். ஏலக்காய் பொடி சேர்த்திங்கன்னா வாசனை மணமாக இருக்கும். நான் இன்னும் கொஞ்சம் நெய் விட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அல்வா ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக வந்து முந்திரி பருப்பை வறுத்து அது மேலே கொட்ட வேண்டியதுதான். கொட்டிட்டு கலந்து விட்டுட்டு சுவாமிக்கு படைச்சிட்டு சாப்பிட்லாம். சுவாமிக்குங்கிறதுனால நெய் நல்லா தாராளமாக விடலாம். முந்திரி பருப்பு போட்டு வறுத்துக்கலாம். வறுத்து அதில் கொட்டிக்கலாம்.
சக்கரவள்ளி கிழங்கு அல்வா ரெடி ஆயிடுச்சு. வாட்ச் பண்ணவங்களுக்கு ஒரு பிக் thanks. அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு வருகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.